சாதனை புரிய வேண்டும் என்ற ஊக்கத்தை அளிக்கும். தன்னம்பிக்கை தானாகவே மனதில் தோன்றும். நினைவுகளை சிதறவிடாமல் ஒன்றே லட்சியம் என்றே வாழ வேண்டும். நீ எதை சாதிக்க நினைக்கிறாயோ அதை நினைவில் நிலைநிறுத்திக் கொள். அதை நோக்கி நேராக செல். செல்லும் பொழுதே உன் கவனமெல்லாம் நீ செய்ய வேண்டிய அரிய செயல்களை மனதில் நினை. காலம் விரைந்து செல்லும். உன்னை நாடி வாய்ப்புகள் வரும். உன் எண்ணங்கள் நிறைவேறும். உன் குறிக்கோளும் நிறைவேறும். நாம் ஏதோ ஒன்றை சாதிப்பதற்காகவே இவ்வுலகில் பிறந்திருக்கிறோம் என்று நம்ப வேண்டும். ஒருவரைப் போல் மற்றவர் இல்லை. பூமி பந்தில் தோன்றும் ஒவ்வொரு உயிரும் தனித்தன்மையுடன் தான் தோன்றுகின்றன. மாவீரன் நெப்போலியனை போன்று ஒருவர் இதுவரை தோன்றவில்லை. காந்தியடிகளை போன்றவர் இனி தோன்றப்போவதில்லை. ஒவ்வொரு இடத்திலும் ஓர் அக்னி பொறி ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பொறியை ஊதி வளர்த்து உலகுக்கு புதிய வழிகாட்டுவதுதான் ஒவ்வொருவருடைய வாழ்வின் குறிக்கோள். அதை வளர்ப்பது அதன் துணையோடு செய்யப்படும் மகத்தான சாதனையில்தான். அந்த மனிதனின் பெயரும் புகழும் உலகில் நின்று நிலைக்கும். உங்களுக்குள்ளேயும் ஒரு அக்னி பொறி இருக்கிறது. அதன் வலிமையை உங்களுக்கு சமுதாயம் உணர்த்தும். உங்களை நீங்களே உணர்ந்து கொள்வது பாராட்டுக்குரியது. உங்களுக்குள்ளே இருக்கும் பொறி அணைந்து போகாமல் காப்பாற்றி சிறு பொறியை பெரு நெருப்பாக்கி உங்கள் புகழ் ஒளியில் உலகம் மின்னட்டும். லட்சிய கனவில் ஆழ்ந்திருப்பவனுக்குத்தான் இவ்வுலகம் உரியது. வாழ்க வளமுடன். பள்ளி ஒன்றுக்கு அமெரிக்க அதிபர் கென்னடி வருகை தந்தார். சின்னஞ்சிறு மலர்கள் போல அமர்ந்திருந்த மாணவர்களை பார்த்தார். உங்களுடைய வருங்கால கனவு என்ன என்று கேள்வியை தொடுத்தார் அதிபர். மாணவர்கள் பதிலளித்தார்கள். ஒரு சிலருக்கு அத்தகைய கனவுகளே உருவாகாமல் இருந்தத பதிலேதும் கூறாமல் நின்றார்கள். ஒரு மாணவனிடம் கேட்டபோது அவன் சடாரென்று எழுந்து நின்று நிமிர்ந்து நின்று முகம் உயர்த்தினான். அவன் முகத்திலே வருங்கால கனவில் நிழலாட்டம். நீங்கள் இருக்கும் வெள்ளை மாளிகையில் நான் இருக்க வேண்டும் என்பதுதான் என் கனவு. அச்சமின்றி நடுக்கமின்றி கூறிவிட்டு அமர்ந்தான். பள்ளி ஆசிரியர்களையும் பிற மாணவர்களையும் ஏன் அதிபரையுமே அவனுடைய பதில் அதிர வைத்தது. பலே என்று அமெரிக்க அதிபர் அந்த சிறுவனை தட்டி கொடுத்தார். அந்த மாணவனின் லட்சிய கனவு நிறைவேறியதா என்று அறிய விரும்பினால் இல்லையா, இதில் சந்தேகம் என்ன? கனவு நனவாயிற்று. அந்த மாணவனே அமெரிக்க அதிபரான பில் கிளின்டன்.